இரவு நேரங்கள் தூங்கும் போது நம்மளுக்கு இரவு முழுவதும் கனவுகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த கனவுகள் எதற்காக வருகிறது அப்படிங்கிற விஷயம் வந்து எதுக்கு யாருக்குமே தெரியாது. ஆனா அறிவியல் படி வந்து உள் மனதில் என்ன இருக்கோ அதுதான் வந்து கனவுகள்ல வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கனவுகள் சில ஆபத்துக்களை நம்மளுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கும். எந்த மாதிரி கனவுகள் வந்தா ஆபத்துக்கள் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த கனவுகள் என்ன மாதிரியான கனவுகள் வரக்கூடாது, அப்படி அந்த கனவுகள் வந்தா என்ன மாதிரியான ஆபத்துக்கள் வரும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்க முடியும். இல்லை லைக் பண்றவங்க லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் தான் அவங்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம இதை பத்தி இந்த கனவுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. இன்னைக்கு எந்த மாதிரியான கனவுகள் வரக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இரவு தூங்கின உடனே எல்லோரும் கனவுகள் வரணும் அப்படின்னு நினைச்சு தூங்க போறது இல்லை. ஆனா தூங்க ஆரம்பிச்ச உடனே கனவுகள் வர ஆரம்பிச்சிடும். அந்த கனவுகள் எப்ப ஆரம்பிக்குது எப்ப முடியுதுன்னு யாருக்குமே தெரியாது. இப்ப பதினொரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு கனவுகள் ஆரம்பிச்சு மூணு மணிக்கு முடிஞ்சிடும் அப்படின்லாம் கிடையாது. தூங்க அடுத்த செகண்ட் வரலாம், இல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு அப்புறம் காலையில மூணு மணி நாலு மணி கூட வரலாம். சில பேருக்கு கனவுகளே வராம கூட இருந்திருக்கலாம். ஆனா கனவுகளால அடுத்து வரப்போற ஆபத்து அறிவிக்கும். எந்த மாதிரியான கனவுகள் எந்த மாதிரியான ஆபத்துக்களை தெரிவிக்கும் அப்படின்னு பார்த்தா, இரவு தூங்கும் போது பற்கள் விழுவது போல், நம்மளுடைய பற்கள் வந்து கீழே உடைஞ்சிருதோ இல்ல பற்கள் வந்து விழுந்துற மாதிரி கனவு கண்டால் அது எந்த மாதிரியான தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்னா, நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒரு நம்மளுக்கு பிடித்தவர்கள் இல்லை நம்ம நேசிக்கக்கூடியவங்க, நம்ம உறவுகள்ல வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, இவங்களை வந்து ஒரு ஆபத்துல இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சமிக்சையை வந்து காட்டும். இந்த ஆபத்தில் இருப்பவர்கள் சில சமயத்துல வந்து அவங்களுக்கு மரணமே நேரப்போதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இந்த பற்கள் விழுவது போல ஒரு நம்மளுக்கு வந்து கனவுல காட்டும். இந்த கனவுகள் வந்து அதிகமாக வந்து நிறைய பேத்துக்கு வராது. அப்படி வந்தால் அவங்க நேசிக்கக்கூடியவங்க, அவங்க விருப்பம் பட்டவங்க பட்டவங்க விருப்பமானவங்க யாருக்கோ வந்து ஒரு உயிர் சம்பந்தமா ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இல்லையா அவங்களுக்கு நேசிக்கக்கூடியவங்க இல்லை உறவுக்காரங்க யாருக்கோ உடல் ரீதியான ஒரு பிரச்சனை, மருத்துவமனை போய் ஒரு ஆபத்து கட்டைக்கு போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த ஒரு கனவு அப்படின்னா, உயரமான இடத்துல இருந்து கீழே விழுகிற மாதிரி, அது வந்து பெரிய கட்டடமா இருக்கலாம், ஒரு உயரமான கட்டடம், அந்த கட்டடத்துல இருந்து கீழே விழுகிற மாதிரி, அது நாமளே இருந்தாலும் சரி வேற யாரோ ஒரு ஆளு விழுகிற மாதிரி ஒரு கனவு கண்டாலோ, இல்ல மலை உச்சியிலிருந்து கீழே விழுகிற மாதிரி, இல்ல ஒரு பெரிய மரத்துல இருந்து கீழே விழுகிற மாதிரி, இப்படி உயரமான இடத்துல இருந்து கீழே விழுவதை போல ஒரு கனவு வரும். அப்படி கனவு கண்டால் உங்களுக்கு வீழ்ச்சி ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். நான் பெரிய தொழிலதிபருங்க, நிறையா வந்து தொழில வந்து இப்பதான் கொடியெட்டி பறக்க போறேன் அப்படின்ற ஒரு சமயத்துல இந்த மாதிரி கனவு வந்தால் அவங்களுடைய தொழில்கள் வந்து இறங்குமுகமா வரப்போகுது. அவங்க ஒரு அரசியல்வாதியா இருக்கலாம், இல்ல ஒரு அரசியல் சம்பந்தப்பட்டவரா இருக்கலாம். அப்படிப்பட்டவங்கன்னா அவங்க ஏறுமுகமா இருக்கும் அரசியல். ஆனா அந்த கனவுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு இறங்கு முகம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து உங்களுக்கு அந்த காட்டுதுன்னு வச்சுங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்னாக்க, ஓ நம்மளை தொழிலையோ இல்ல நம்ம இருக்கிற பதவியிலையோ இல்ல ஒரு அரசு பதவியில இருப்பாங்க, அந்த பதவியில ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, உங்களுடைய பதவியில் பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத காட்டுறதுதான் இந்த மேலிருந்து கீழே விழுற மாதிரி கனவு என்பது. சில பேர் வந்து பாம்புகள் கனவு வரும். பாம்புகள் வந்து ஊர்ந்து போகும், இல்ல பாம்பு கொத்துற மாதிரி வரும். இந்த மாதிரி பாம்புகள் சம்பந்தப்பட்ட கனவு வந்தால் அவங்க வந்து எதிரி உருவாகி கொண்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு சொந்தத்திலேயோ இல்ல உறவு முறையிலேயோ இல்ல நண்பர்கள் மத்தியிலேயோ இல்ல தொழில் முறையிலேயோ ஏதோ ஒரு முறையில அவங்களுக்கு வந்து எதிரி உருவாகி கொண்டு இருக்கிறார்கள். எதிரி உருவாகிறது மட்டும் இல்ல, அந்த அழிக்கிறதுக்காக எதிரி ஏதோ பிளான் போடுறாங்க, நம்மளை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எதிரி ஏதோ பிளான் போடுறாங்க, நீ ஜாக்கிரதையா இரு, எதிரி உனக்கு உருவாகிட்டான் அப்படிங்கிறத காட்டுறதுதான் இந்த பாம்பு நம்ம கனவுல வருவது. சில பேர் வந்து தீ எறிகிற மாதிரி கனவு பண்ணுவாங்க. ஒரு வாகனம் போய்க்கிறதுக்கு தீ எரியும், இல்லை ஒரு வீடு தீ எறிகிற மாதிரி, ஒரு கட்டடம் தீ எறிகிற மாதிரி ஏதோ தீ சம்பந்தப்பட்ட ஒரு கனவு வரும். அது எதுவாக இருக்கலாம், குப்பை கூட எரியிற மாதிரி கனவு வரலாம். அப்படி தீ சம்பந்தமா எரியிற மாதிரி கனவு கண்டால் அவங்களுக்கு ஒரு பேர் இழப்பு வரப்போகுது, குடும்பத்துல மோதல் வரப்போகுது. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள உறவு முறையில ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஒரே குடும்பத்துக்குள்ள வந்து மோதல் வரப்போகுது, பிரிவினை வரப்போகுது, ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது கண்டிப்பா குடும்பத்துக்குள்ள அப்படிங்கிறது காட்டுறதுக்காக தான் இந்த தீ சம்பந்தமா கனவு வரும். அதுக்கடுத்து சில பேருக்கு வந்து இறுதிச் சடங்கு, யாராவது ஒருத்தர் இறந்துட்டாரு அவர் தூக்கிட்டு போற மாதிரி, இல்லை அந்த பிணத்தை வந்து ஒரு இடத்துல வச்சிருக்கிற மாதிரி, ஒரு வீட்டில் வச்சிருக்கிற மாதிரி, அங்கே போற மாதிரி அந்த கனவுகள் வரும். சில பேர்த்துக்கு தன்னுடைய இறந்தவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே அழைக்கிற மாதிரி இருக்காங்க, வா என்னோட அப்படிங்கிற அழைக்கிற மாதிரி இருக்கணும். அதெல்லாம் ரொம்ப பெரிய ஆபத்தானது. அப்படி இறந்தவங்கள் வந்து கனவுல வந்து வாண்டு நம்ம அழைக்கிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு மரணம் வரப்போகுதுன்னு ஒரு எச்சரிக்கை தான். இதே வந்து இறுதிச் சடங்கு சம்பந்தமா வந்தா அவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு அப்படின்ட்டு சொல்லிக்கலாம். ஏன்னா இங்க மரணமும் நடக்கலாம், உறவினர்களையோ இல்லை நண்பர்களையோ ஒரு அசம்பாவிதம் நடப்போகுது, ஒரு விபத்து நடக்க போகுது, விபத்துனால வந்து அந்த குடும்பம் வந்து கஷ்டப்பட போகுது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் காட்டுறது அறிகுறி தான் இந்த இறுதிச் சடங்கு மாதிரியான கனவுகள். இந்த மாதிரி கனவுகள் வரும்போது நம்ம எப்பயுமே அலர்ட்டா இருக்கணும். இது வந்து நம்பிக்கை இருக்கிறவங்க, நம்பிக்கை இல்லாதவர்கள் தள்ளி விட்டு போறது அடுத்த விஷயம். ஆனா நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மாதிரி கனவுகள் வந்தா எதற்கும் ஜாக்கிரதையா இருப்பது நல்லது. சால ஜாக்கிரதையா மட்டும் இல்லை, அதை சரி பண்ணுவதற்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தா கோவில்களுக்கு போவது. அதாவது பக்கத்திலே இருக்கிற விநாயகர் கோவில் இருந்தால் நீங்கள் விநாயகர் கோவிலில் போய் தீபம் பொருத்திட்டே வாங்க. தீபம் பொருத்திட்டே வந்தீங்கன்னு வச்சுங்க. சில பேர் வந்து செவ்வாய் வெள்ளி சனிக்கிழமை போகலாம். சில பேர் வந்து டைம் கிடைச்சா தினமும் போய் ஒரு விளக்கு பொருத்திட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுடைய அந்த கனவுகள் நடந்துருமோ அப்படிங்கிறது வந்து தடுக்கப்படும். இந்த விஷயத்தை வந்து விநாயகர் வந்து சிறப்பாக செய்வார். அதனால இந்த மாதிரி கனவுகள் வந்தால் பயப்படாம நீங்க விநாயகர் கோயில்ல போய் தினமும் போய் தீபம் ஏற்றுங்க. இந்த கனவுக்கான ஒரு பலிங்கிறது வந்து நிறுத்தப்படும். நீங்க விநாயகர் போய் தீபம் பொருத்தி வந்தா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம விநாயகர் தடுப்பார்.